ஹலோ காய்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்க்கலாமா? பையனுக்கு வந்து வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். சரி ஃபேமிலியோட சேர்ந்துட்டு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே பாபநாசம் தான் போவோம். சரி இந்த டைம் வந்து டிஃப்ரெண்ட்டாக போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன்கோயில் தான் போக போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து வீட்டிலே வந்து லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து அந்த ஆற்றுக்கிட்டு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ வந்து லஞ்ச் எல்லாமே உள்ளே வந்து ஃபுல்லாக கட்டியாச்சு. இனி நாங்கள் வந்து அப்படியே நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நான் படித்த ஸ்கூல். லெவன்த்து டுவெல்த்து வந்து நான் இங்கே தான் படிச்சிருந்தேன். ஸோ வந்து அதோட மெமரிஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் பார்த்துட்டே அப்படியே போயிட்டு இருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய சின்ன வயசு மெமரிஸ் எல்லாமே அப்படியே மைண்டில் லோட் ஆகிட்டு இருந்துச்சு. அது எல்லாமே ஏற்றிட்டு அப்படியே நாங்கள் அப்படியே போயிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷார்ட்கட்டோட போகிறோம். அதான் ரூட் எல்லாமே இப்படி இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவில் ரீச் பண்ணியாச்சு. ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துக்கு வந்து. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி நம்ம குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பசங்களுக்கு வந்து வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு, ஸோ நம்ம நல்ல இடமா பார்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் தான் நாங்கள் சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே போயிட்டு அப்படியே நான் என்னோடய பாப்பாவை கூப்பிட்டுட்டே இருக்கேன். அவள் எதுவுமே கவனிக்காமல் அவள் பாட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கா. சரி ஓகே நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பெட்ஷீட் எல்லாமே கொண்டு போயிருந்தோம். அங்கே போயிட்டு வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் எல்லாத்துக்குமே சர்வ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக வந்து செம்மையாக சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. சரி நம்ம கிடைக்கிற டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்களோட சேர்ந்துட்டு எங்கள் பாப்பாவுக்கும் வெளியில் வந்து சாப்பிட்றது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அவளும் அதை நல்லா ஃபீல் பண்ணி சூப்பராக சாப்பிட்டுட்டு இருந்தா. எப்போவுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே குளிச்சுட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் அப்படியே ஆப்போசிட்டாக சாப்பிட்டுட்டு இந்த டைம் குளிக்க போகிறோம். சரி வேறு என்ன பண்ணுறது, பாப்பாவுக்கு பசி வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம குளிக்க இனியாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குளிக்கிறதுக்கு வந்திருக்கோம். நான் பாப்பா பையன் எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணி முங்கி முங்கி குளிச்சுட்டு இருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக நாங்கள் குளிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு மணி நேரம் குளிச்சிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. சரி ஓகே நம்ம வந்ததுக்கு சூப்பராக குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வெளியில் வந்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா மாஞ்சோலை மலை தெரியுதுன்னு அப்பா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நாங்கள் அப்படியே பார்த்துட்டு பசங்களுக்கு வந்து அம்மா வேர்க்கடலை கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். வீட்டுக்கு போயிட்டு நல்லா சூடாக ஸ்ட்ராங்காக இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே ஃபேமிலியோடு சேர்ந்து டிவி பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ண போகிறோம். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். பாய்.